இரத்தத்திலேயே ஊற வைக்க வேண்டிய விஷயம் இது. இதோ ஒருத்தர் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு விளையாட்டு அரங்கத்துக்கு போனார். டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட் விலை என்னன்னு கேட்டார். பெரியவர்களுக்கு ஐந்து ரூபாய், குழந்தைகளுக்கு ஆறு வயதுக்கு கீழ் டிக்கெட் இலவசம்னு கவுண்டரில் இருக்கிறவர் சொன்னார். உடனே இவர், பெரிய பையனுக்கு ஏழு வயது ஆகிறது, சின்னவனுக்கு ஐந்துதான் ஆகிறது, அதனால் எனக்கும் பெரியவனுக்கும் மட்டும் இரண்டு டிக்கெட் கொடுங்கன்னு சொன்னார். டிக்கெட் கொடுக்கிறவர் அவர்களை ஏற இறங்க பார்த்துவிட்டு, பெரிய பையனை பார்த்தா ஏழு வயசு ஆகிற மாதிரி தெரியலை, அவனுக்கு ஆறு வயசுதான் ஆகுதுன்னு சொல்லியிருந்தால் நானும் ஃப்ரீயாக விட்டிருப்பேன், உங்களுக்கு ஐந்து ரூபாய் மிச்சமாயிருக்குமேன்னு சொல்ல. அதுக்கு அந்த அப்பாகாரர், நீங்க சொல்ற மாதிரி அவனுக்கு ஆறு வயசுன்னு மாத்தி சொல்லியிருந்தா எனக்கு அஞ்சு ரூபாய் மிச்சமாகியிருக்கும்தான். ஆனால் அதை பார்த்து கொண்டிருக்கும் என் மகனின் மனதில் அஞ்சு ரூபாய்க்காக நம்ம அப்பா போய் சொல்றாரேன்னு என்னை பற்றி தரக்குறைவாக நினைக்கத் தோன்றும். இந்த அஞ்சு ரூபாயை மறுபடியும் சம்பாதிச்சுடலாம். ஆனா என் மகன் மனசுல இந்த மாதிரியான தீய நினைப்பு வந்துட்டா அதை கடைசி வரை எடுக்கவே முடியாது. மேலும் எக்காரணத்திற்காகவும் போய் சொல்லக்கூடாது, நேர்மையாக வாழ வேண்டும் என என்னை பார்த்து அவன் கற்றுக்கொள்ள இது ஒரு வாய்ப்பாகவே அமைந்துள்ளது என நேர்மையாகச் சொல்லிட்டு போனார்.